Seventh standard second டேர்மில் அலகு மூன்று நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் இந்த பாடத்தில் இருக்கிற மிக குறுகிய விடையளி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். செவன்த் ரோமன் மிக குறுகிய விடையளி. ஒன்று, கால ஒழுங்கு மாற்றங்களுக்கு இரு எடுத்துக்காட்டுகள் தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் அறுபதில் இருக்குது. பூமியின் சுழற்சி மற்றும் சுற்றுதல், இதய துடிப்பு, மணிக்கொரு முறை கடிகாரம் அடிக்கும் நிகழ்ச்சி, கடிகாரத்தின் நொடிமுள், நிமிடமுள், மணிமுள்ளின் ஓட்டம் ஆகிய சில கால ஒழுங்கு மாற்றங்களாகும். இது வரைக்கும் மிக குறுகிய விடையளியில் கேள்வி ஒன்றுக்கான பதில். மிக குறுகிய விடையளியில் கேள்வி ரெண்டு, இரு வெப்ப உமிழ் வினைகளை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் அறுபத்தி ஒன்றில் இருக்குது. இங்கே இருக்குல்ல, மெக்னீசியம் நாடா எரிதல், புதிய பொருள் உருவாதல், மெக்னீசியம் ஆக்சைடு. இந்த பக்கம் சுண்ணாம்புடன் நீர் சேர்த்தல், வெப்பம் வெளியேறுதல். இது வந்து கேள்வி ரெண்டுக்கான பதில். மிக குறுகிய விடையில் மூன்றாவது கேள்வி, குளிர்ந்த பாலினை வெப்பப்படுத்தினால் அது சூடாகிறது, இது எந்த வகையான மாற்றம் கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். கேள்வி மூன்று, குளிர்ந்த பாலினை வெப்பப்படுத்தினால் அது சூடாகிறது, இது எந்த வகையான மாற்றம் கேட்டிருக்காங்க. இது வந்து இயற்பியல் மாற்றம். கேள்வி நான்கு, செயற்கை முறையில் பழத்தினை பழுக்க வைத்தல் எந்த வகை மாற்றம்? இதுக்கான பதில் வேதியியல் மாற்றம். கேள்வி ஐந்து, ஒரு காகிதத்தை வண்ணமடித்தல் எவ்வகை மாற்றமாகும்? இது வந்து இயற்பியல் மாற்றம். கேள்வி ஆறு, இதய துடிப்பு கால ஒழுங்கு மாற்றமாகும் ஏன்? இதுக்கான பதில் இதயம் சீரான கால இடைவெளியில் துடிக்கிறது. கேள்வி ஏழு, ஒரு பனிக்கட்டி உருகும் பொழுது எந்த மாதிரியான ஆற்றல் மாற்றங்கள் நிகழ்கின்றன? ஒரு பனிக்கட்டி உருகும் பொழுது சுற்றுப்புறத்திலிருந்து வெப்பம் உறிஞ்சப்படுவதால் அது வெப்பம் கொள்வினையாகும். இது வந்து கேள்வி ஏழுக்கான பதில். மொத்தம் மிக குறுகிய விடியலில் ஏழு கேள்விகள் இருக்குது. அதுக்கான பதில்களை இப்போ நாம் பார்த்துட்டோம்.